ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம டாக்டர் ஜே ஆலன் பால் அவங்க இருக்காங்கல்ல, அவங்க ஊழியத்தை தொடங்கி, தேவனுடைய ஊழியத்தை தொடங்கி முப்பது வருடம் மேலாகிறது. அதை குறிக்கும் வகையில் ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டுடைய லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அவங்க ஊழியத்தை தேவனுக்கே மகிமை அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க அந்த வேன்ல. அப்படி ஒரு இயேசு கிறிஸ்துக்காக ஒரு உன்னதமான ஊழியத்தை அன்றுல இருந்து இன்று வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இயேசு கிறிஸ்துக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்களுக்கு முன்பு அவர்கள் வந்து டிவி ஊழியத்தையும் தொடங்கியிருக்காங்க. அதுவும் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படும் வகையில் செம்மையாக நடந்து கொண்டிருக்கிறது. டாக்டர் ஜே ஆலன் பால் அவர்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள். இவங்க வந்து ஃபர்ஸ்ட் பெண் குழந்தை, அது அவங்களுடைய husband doctor J Allen Paul. அவங்க ஃபர்ஸ்ட் பொண்ணு பேரு அலிஸ். அடுத்து வர்ற பிக் வந்து டாக்டர் ஜே ஆலன் பால் அவங்களுடைய ரெண்டாவது டாக்டர் நம்ம டேரிஷ் ஆலன், அவங்க family photo. Doctor J Allen Paul அவங்களுக்கு ரெண்டு பேர பிள்ளைகள் இருக்கு. ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் ஒரு ஒரு குழந்தை. முதல் பெண் குழந்தைக்கு ஒரு பெண் குழந்தை, ரெண்டாவது பெண் குழந்தைக்கு ஒரு ஆண் குழந்தை. இப்படி அவங்க குடும்பமா இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படும்படி ஒரு நல்ல ஊழியத்தை செஞ்சுட்டு வராங்க. இந்த ஊழியம் இன்னும் வளரணும். முப்பது வருடங்கள் இல்ல, இந்த ஊழியம் பல வருடங்கள் நிலைத்திருக்கணும். இதன் மூலமா இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படணும். ஆலன் பால் அவங்களுடைய சன் பேர் வந்து ஹாரிஸ். அவங்களும் இப்ப இயேசு கிறிஸ்துக்காக ஊழியம் செஞ்சுட்டு வராங்க. மொத்தத்துல நம்ம டாக்டர் ஜே ஆலன் பால் அவங்களுடைய ஃபேமிலிக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய் பாய்.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.